Welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸோட கார்டன் டூர் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து ப்ளம்மு. இந்த பிளான்ட்டை வச்சு த்ரீ இயர்ஸ் ஆகுது. எல்லா பிளான்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ளம்மு, பீச்சு, பியர் இந்த மாதிரி இருக்கிறதுல எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு பிளான்ட்டாக தான் வந்து வச்சுருக்கோம். இந்த பிளான்ட்ஸ் வந்து எல்லாமே என்னோடய சிஸ்டர் வந்து நார்த் சைடு ட்ரிப்பு போயிருக்கும்போது நான் வந்து டெரஸ் கார்டன் வச்சுருக்கேன் இல்லையா, அதனால் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு, இதெல்லாம் எக்ஸாட்டிக்கு என்னோடய கார்டனில் இல்லைன்னு அனுப்பியிருந்தாங்க. ஸோ எல்லாமே ரெண்டு ரெண்டு பிளான்ட்டாக அனுப்பியிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆலிவ்ஸ். இது மட்டும் நான் வந்து லோக்கல் நர்சரியில் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த இன்னொரு ப்ளூ பேரலில் இருக்கிறதும் வந்து பார்த்தீங்க, ட்ரம்மில் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா ப்ளம் தான். ஏன் வந்து ரெண்டு ரெண்டு வாங்கினாங்கன்னா ஒன்று பொழைச்சதுனாலும் இன்னொன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க ரெண்டு ரெண்டு வாங்கி அனுப்புனதுல எனக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்த வரைக்கும் இந்த ப்ளம்மு, பீச்சு, செர்ரி இது எல்லாமே ரெண்டு ஃப்ரூட் இருந்தால் தான் அது வந்து பாலினேஷனுக்குலாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு படித்தேன். நல்ல வேளை எனக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு ட்ரீயாக எல்லாமே பொழைச்சிடுச்சு. ஸோ இப்போ நான் பேர் ரூட்டாக வச்சு த்ரீ இயர்ஸ் ஆகுது. அப்பப்போ நான் கட் பண்ணி விட்டுடுவேன் இந்த மாதிரி. இது வந்து அகத்திக்கீரை, அதையுமே நான் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட். இது நான் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி லோக்கல் நர்சரியில் வாங்கினது. ஒயிட்டும் ரெட்டும், ஒயிட் அண்டு ரெட் ரெண்டுமே இருக்குது அதில். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரிகாட். ஆப்ரிகாட் இல்லை, இது ஆக்சுவலாக பியரு. ரெண்டு பிளான்ட் இருக்குது பாருங்கள். இது ஒரு பிளான்ட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஒன்று. ஸோ எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு பிளான்ட்டு. பியர் வந்து சரியாகவே வளர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அதே மாதிரி கிவியும் சரியாக வளரல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிவி. கியூ கிவியுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஸ்லோ க்ரோத்து தான் இருக்குது. இது வந்து த்ரீ இயர்ஸ் ஆச்சு அப்படின்னா யாரும் நம்பவே மாட்டாங்க. கட் பண்ணி விட்டுருக்கேன், ஒரு முறை தான் கட் பண்ணேன். பட் ஆனால் வளரவே மாட்டேங்குது, ரொம்பவே ஸ்லோவாக இருக்குது. வேறு ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு எனக்கும் தெரியல. நான் பக்கத்தில் குச்சி வச்சு கயிறெல்லாம் கூட கட்டி விட்டு பார்த்தேன், ஆனால் எதுவுமே வளரல. இது ரோஸ்மெரி, நான் நல்லா ப்ரூன் பண்ணி விட்ட பிறகு நல்லா வளர்ந்துருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கிவியோட மேல் பிளான்ட்டு. கிவிக்கு மட்டும் அவங்களாவே டூ பிளான்ட்ஸ் கொடுத்துட்டாங்களாம், டூ டூ பிளான்ட்ஸு. மேல் ரெண்டு பிளான்ட்டும் ஃபீமேல் ரெண்டு பிளான்ட்டும். ஃபீமேலில் ஒரு பிளான்ட் வந்து எனக்கு போயிடுச்சு. இது வந்து ரெண்டு மேல் பிளான்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் கிவி வளர்க்கும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, கிவி பிளான்ட் வந்து ஒரு ஒரு மேல் பிளான்ட்டு டுவெண்ட்டி ஃபீமேல் பிளான்ட்டுக்கு ஒரு மேல் பிளான்ட் இருந்தால் கூட போதும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்களாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இதை நம்ம வளர்க்க முடியும். வெறும் ஃபீமேல் பிளான்ட் மட்டும் இருந்தால் வளர்க்க முடியாது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பர்சிமான். எனக்கு வந்து இடமே இல்லை, அப்போ நான் வைக்கும்போது அப்படியே இந்த ஒரே பாட்டிலே ரெண்டு செடியுமே வச்சு விட்டுட்டேன். ஸோ இது டூ டைம்ஸ் வந்து ப்ரூன் பண்ணியிருக்கேன் டூ த்ரீ இயர்ஸில். இது வந்து நெக்டரின்.
நெக்ட்ரினும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்லோவாக தான் க்ரோத் இருக்குது. ரொம்ப ஸ்லோவாக க்ரோ க்ரோ ஆகிறதுனால ஒரு வேளை அதுக்கு ஏதாவது இன்னும் உரம் போடணுமா இல்லைன்னா சின்ன பாட்டாக இருக்கா அப்படின்னு எனக்கு வந்து சரியாக தெரியல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செர்ரி. இந்த மாதிரி பெரிய பெரிய ட்ரம்மில் வச்சுருக்கிறதுலாம் நல்லா டாலாக வளருது. சின்ன பாட்டில் இருக்கிறது பெயிண்ட்டு இது twenty five litre fifty litre இருக்கிறதுலலாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளர்ந்துட்டுருக்கு. மேபி அந்த பாட்டு தான் சைஸ் சரியில்லைன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா செர்ரி நல்லாவே வளர்ந்துட்டு இருக்கு. கூடவே பசலைக்கீரையோட கொடி வந்து அது மேலே ஏறிட்டு இருக்கு. இது வந்து செர்ரி வந்து ஒரு பிளான்ட் வந்து டெட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆப்பிள். ஸோ இந்த ஆப்பிளில் ஒரு பிளான்ட்டும் செர்ரியில் ஒரு பிளான்ட்டும் கிவி ஒன்றும் தான் வந்து எனக்கு வரல. ஸோ இதெல்லாம் டேவிட் ஆஸ்டின் ரோஸு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ப்ளம்மு. ப்ளம்லேயே வந்து வேறு ஒரு வெரைட்டி. ஸோ இதுவும் பாருங்கள் எவ்வளோ ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்கு அப்படின்ட்டுன்னு. இது ஒன்றுத்தில் மட்டும் இலைகள் இருக்குது, மீதி எல்லாம் வந்து கொட்டி போச்சு. ஆனால் இது வந்து வேறு ஒரு வெரைட்டி. அங்கே ரெண்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அந்த வெரைட்டி இல்லை. ப்ளம்மில், பீச்சில், பியரில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆப்ரிகாட். இதுவுமே வந்து ரொம்ப சின்ன பாட்டில் தான் இருக்குது, ஒரு டுவெல் இன்ச் பாட்டில். இது ஒரு க்ரோ பேக்கில் இருக்குது இன்னொரு ஆப்ரிகாட். ஸோ இந்த ரெண்டு பிளான்ட்டுமே வந்து நல்லா ஜூன் ஜூலைக்கு அப்புறம் பிப்ரவரிக்கு மேலேயே வந்து நல்லா வந்து நல்லா அதில் வந்து க்ரோத் இருக்குது. ஆனால் இந்த டைமில் ரொம்பவே அப்படியே இலையெல்லாம் குட்டி போய் அதில் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குது. மேபி அது வந்து வின்டர் சீசனில் இப்படி தான் இருக்கும் போல். ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸாகவே இப்படியே தாங்க இருக்குது பிளான்ட்டு. அதுக்கப்புறமா திடீர்னு வந்து ஸ்ப்ரிங் வந்தோடனே நம்மளுக்கு வந்து இலைகள்லாம் வந்து பூவெலாம் வருது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இமாம் பசந்த். இது வந்து லோக்கல் நர்சரியில் வாங்கினது, கிராஃப்டட் வெரைட்டி. இந்த கிராஃப்டட் வெரைட்டிலாம் வாங்கும்போது வச்ச உடனே கொஞ்ச நாள்லேயே வந்து நம்மளுக்கு ஒரு வருஷம் ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே பழம்லாம் வந்து கிடச்சிடும். இப்போதைக்கு ட்ராகன் ஃப்ரூட்டில், பேஷன் ஃப்ரூட்டில் அந்த மாதிரியான பழங்கள் தான் வந்து கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரிலேயும் வந்து சீசன் டைமில் நம்மளுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கிடைக்கும்.
இது வந்து ரன்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு செடியிலேருந்து பல செடிகள் வந்து நம்ம ஸ்ட்ராபெரியை உருவாக்கலாம். பாருங்கள், எங்கெல்லாம் நீங்கள் வந்து பாட்டு வச்சு அந்த ரன்னர் எடுத்து அந்த பாட்டில் வைக்கிறீங்களோ அதிலே வேர் வந்து அப்படியே வளர்ந்துரும். இது பாருங்கள், ஃபெ பேஷன் ஃப்ரூட். பேஷன் ஃப்ரூட்டில் பர்பிளும் எல்லோவும் இருக்குது. ஸோ இப்போது இதெல்லாம் வந்து எடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாக இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் ஈல்டெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஒரு பத்து பதினஞ்சு ஃப்ரூட்ஸ் தான் வந்து இந்த வருஷத்துக்கு கிடைச்சது. ட்ராகன் ஃப்ரூட்டுமே வந்து போன வருஷம் ஒரு பதினஞ்சு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு பழம் வரைக்கும் கிடைச்சது. இது வந்து மேலே அந்த க்ரீப்பர்லாம் போயிட்டு பேஷன் ஃப்ரூட்டோடது இங்கேயும் வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு பழம் போல் இருக்குது. இது வந்து எல்லோ வெரைட்டி. ஸோ இப்போ பார்த்துட்ருக்கிறது பர்பிள், ஆல்ரெடி இதை பறித்து வச்சது. லாஸ்ட்டாக அவகேடோ. அவகேடோ ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பேன் வீடியோ. இது வந்து கிரவுண்டில் இருக்கிற மரம். இதை வச்சோம் இப்போது eight years to nine years ஆகுது. இது வந்து போன வருஷத்து ஹார்வெஸ்ட்டு, நான் அதிலே சொல்லியிருப்பேன். அடுத்து இந்த வந்து இந்த பழம் பறிச்சுட்டு நம்ம வந்து ப்ரூன் பண்ணி விட்டுட்டோம். அதனால இந்த போன வருஷம் வந்து எங்களுக்கு இந்த வருஷம் வந்து பழம் கிடைக்கல. இப்போ வந்து அகெயின் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பூலாம் பூத்துருக்கு. இது வந்து இரநூறுலேருந்து முந்நூறு பூ பழம் வரைக்கும் நம்மளுக்கு கிடைச்சது போன வருஷம். இந்த வருஷம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பழம் தான் கிடைச்சது. ஸோ இங்கே பாருங்கள், இப்போது அந்த கீழே வச்ச அவகேடோ ட்ரீ வந்து இப்போது நல்லா வளர்ந்து அதில் வந்து பூ வந்திருக்கு. நான் ஷார்ட்ஸில் காமிச்சிருப்பேன், அதை வந்து ப்ரூன் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டுருக்கு அப்படின்ட்டுன்னு. நல்லா டாலாக வளர்ந்துருச்சு. இப்போது அதில் நிறைய பூக்கள் இருக்குது. இப்போ பூ பூ பூக்கள் வந்து இப்போ பூத்து ஆகஸ்ட்டு செப்டம்பரில் தான் நம்மளுக்கு வந்து பழம் வந்து மெச்சூர் ஆகும். இது வந்து கஸ்டர்ட் ஆப்பிள், இது வந்து அத்திப்பழம். இதெல்லாம் வந்து லோக்கல் நர்சரியில் வாங்கினது. ஸோ அவ்வளோதாங்க எக்ஸாட்டிக் கார்டன் டூரு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.